இப்போ மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். இப்போ ரெண்டும் கலந்து நடக்கக்கூடிய வருஷம்தான் இந்த வருஷம், சரிங்களா? வேலை, வியாபாரம், தொழில் இந்த சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில நேரங்களில் நல்லா நடக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சில நேரங்களில் சிரமங்களை நம்ம அடையிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த சிரமங்களை நம்ம பொருட்படுத்தாத நம்ம அந்த தடைகளை வந்து மீறி நம்ம செயல்படணும் அப்படிங்கக்கூடிய நம்மளுடைய எண்ணங்கள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அப்போ நம்ம பல சிரமங்களை கடந்து தான் இந்த வருஷம் நீங்கள் வெற்றி அப்படிங்கிறத நீங்கள் அடைய முடியும், சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக உயர்வாக இருக்கும், நல்ல வருமானங்கள் வரும். அந்த வருமானங்களை நம்ம தேவையில்லாத செலவுகளாக நம்ம மாற்றிக்காமல் சுப விரயங்களாக நம்ம மாற்றிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்குள்ளேயே குரு இருக்காரு. அடுத்த ஒரு 5 மாத காலத்துக்கு அப்புறம் 2ஆம் இடத்துக்கு குரு உச்சமாய் போகிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப அற்புதமாக சம்பாதிக்கக்கூடிய வருஷம் அப்படின்னா இந்த வருஷம்தான். அதே மாதிரி பணத்தை வந்து பார்ட்னரோ அல்லது தொழில் பண்ணுறோன்னு சொல்லி ஒரு நண்பர்கள் மூலமாகவோ கொண்டு விரயம் பண்ணாமல் அந்த பணத்தை முதலீடு போடாமல் எதை செஞ்சாலும் நீங்களே செய்கிற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி வாழ்க்கை துணை மூலமாக நம்ம செய்யக்கூடிய வேலைகள் இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை துணை மூலமாக நமக்கு வருமானங்கள் வரும். ஆனால் சில முயற்சிகளுக்கு வந்து சில தடைகளை கொடுக்கும். அப்போ அந்த தடைகளை நம்ம மீறி போராடி நம்ம ஜெயிச்சோன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம், சரிங்களா? அதே மாதிரி சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும்னா இந்த காலகட்டம் சரியான ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. அப்போ நமக்கு பணம் வர்றதை ஏதாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். காதல் நீங்கள் நினச்ச மாதிரி கைகூடும். அதே மாதிரி திருமணம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் ஆகும். வீட்டில் வந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், ஒரு மனநிறைவு, உறவுகளுடைய சேர்க்கை, இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கடைசி ஒரு 6 மாத காலம் குடும்ப வாழ்க்கையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா குரு மாறின உடனே அந்த மிதுன ராசிக்கு பாதகாதிபதியாக இருந்து 2ஆம் இடத்துல இருக்கிறனால வேற ஒரு நபர்கள் மூலமாக நம்மளுடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் கண்டிப்பாக நடக்கும். அப்போ அந்த வாழ்க்கை துணை கிட்ட வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிட்டோனால நம்ம அந்த குடும்பம் வந்து பிரியாமல் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இல்லைன்னா தசாபுத்தி நமக்கு சரியாக இல்லை, கிரக ரீதியாக நம்மளுடைய ஜாதகத்தில் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்கள் நமக்கு அந்த பிரிவினை அப்படிங்கிறத கொடுக்கும். அப்போ மிதுன ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டியது இந்த வருஷம். நண்பர்கள்கிட்டையும் பார்ட்னர்கள்கிட்டையும் வாழ்க்கை துணைக்கிட்டையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நீங்கள் தட்டி கொடுத்து போய் அவங்கக்கிட்ட நீங்கள் வேலை வாங்கிக்கணும். அவங்களை எதிர்த்து நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது தேவையில்லாத சில பிரச்சனைகளை நமக்கு கொண்டு வந்து விட்டுரும், சரிங்களா? அதே மாதிரி தந்தை வழி மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான பலன்களும் நமக்கு கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தொழில் அமையறதுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு மிகச்சிறப்பான ஆண்டாக இருக்குது. இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா மாசத்துல முதல்ல வரக்கூடிய புதன்கிழமை பார்வை இல்லாதவங்களுக்கு ஒரு 10 பேர்த்துக்காவது நீங்கள் அன்னதானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.